சென்னையில் helmet, bike accessories, riding gears வாங்க ஒரே இடம் நம்ம Phoenix Pro Biking.
செங்கல்பட்டு சென்னை கடற்கரை இடையேயான மின்சார ரயில்களில் கூட்டம் அலைமோதியதால் பயணிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். இந்த சூழலில் அன்றாடம் அலுவலகத்திற்கு செல்வதற்கு கூடுதலாக புறநகர் மின்சார ரயில்களை இயக்க வேண்டும் என பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கூடுவாஞ்சேரி வரைக்கும், தாம்பரம் டு கூடுவாஞ்சேரி, இல்ல வர ட்ரெயினை கூடுவாஞ்சேரி வரைக்கும் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அதுவும் போக இந்த புது ட்ரெயின் இருக்கு, அதுல வந்துட்டு சீட்ஸே ரொம்ப கம்மியா இருக்கு. இந்த நார்மல் இதை கம்பேர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் கிளாஸ் எல்லாம் சீட்ஸ் கம்மியா இருக்கு. ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து வெறும் லேடிஸ்க்கு வந்து வெறும் 12 சீட்டு தான் இருக்கு. அதை தாண்டி எங்களுக்கு வேற உட்கார முடியல, ரஷ் இருக்கு, ஜாஸ்தி இருக்கு. ரிட்டர்ன் அப்பெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் கிளாஸ் லேடிஸ்க்கு மட்டும் ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸ் கூட நீங்க அலோவ் பண்ணலாம்.
ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப அஃபெக்ட் ஆகுறாங்க. அதுபோல் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணுறவங்களாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை விட்டுட்டாங்கன்னா அவங்களுக்கு வேலையும் கிடையாது, ஜாப்பு. அதே மாதிரி நைட்லேயும் வந்து ட்ரெயின் ஃப்ரீக்குவென்சி நிறையா விட்டாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றவங்களுக்கெல்லாம் ஃப்ரீக்குவென்சி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ட்ரெயினால் தான் கஷ்டமாக இருக்குது.
சென்னையில் helmet, bike accessories, riding gears வாங்க ஒரே இடம் நம்ம ஃபீனிக்ஸ் ப்ரோ பைக்கிங்.